வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்பராய்த்துறை திருப்புகழ். வாசனை மங்கையர் போற்றும் சிற்றடி பூஷண கிண்கிணியார் பறித்திட மாமலை ரெண்டென நாட்டு மத்தக முலையானை வாடை மயங்கிட நூற்ற சிற்றிளை நூலிடை நன்கலை தேக்க இக்குவில் மாறன் விடுங்கனை போல் சிவத்திடு விழியார்கள். நேசிகள் வம்பிகள் ஆட்டமிட்டவர் தீயர் விரும்புவர் போல் சுழற்றியே நீசனெனும்படி ஆக்கிவிட்டொரு பிணியான நீரின் மிகுந்துழல் ஆக்கையில் திடயோக மிகுந்திட நீக்கி இப்படி நீ அகலந்தனில் வீற்றிருப்பதும் ஒரு நாளே. தேசமடங்களும் ஏத்துமை புயல் ஆய நெடும் தகை வாழ்த்த வச்சிர தேகம் இலங்கிய தீர்க்க புத்திர முதல்வோனே. தீரன் எனும்படி சாற்று விக்கிரம சூரன் நடுங்கிட வாய்த்த வெற்புடல் தேய நடந்திடு கீர்த்தி பெற்றிடு கதிர்வேலா. மூசளி பம்பிய நூற்றிதழ் கமல ஆசனன் வந்துலகாக்கி வைத்திடு வேத நகந்தையை மாற்றி முக்கணர் அறிவாக மூதறி உந்திய தீட்சை செப்பிய ஞானம் விளங்கிய மூர்த்தி அற்புத மூவர் இலங்குபராய் துறைபதி பெருமாளே.